பெருமக்கள் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கும் பல்சர் ராணி விடுமாட்ட. ரைட் ஏறி லெப்ட் வரும்பா. மாட்டை விடலாம்பா. ஆஹா, காசிம் பாய் விடு மாட்ட. ஏய், காசிம் பாய், மாடு வர பார்க்கிறது. வழி விட்டு நில்லு. இந்த ரைட் சைடு இருக்கிறவங்க காலை உள்ள வை.
நம்பர் 40 வெள்ளப்பட்டு பல்சர் ராணி ஃபுல்லு ரைட் ஏறி லெஃப்ட் வரும்.
விடு நண்பா, மாட்டை, மாட்டை விடு. காசிம் பாய், மாட்டை விடு. விடு மாட்டை. ரைட் ஏறி லெப்ட் இறங்கும். உஷாரு, உஷார். ஆஹா, வருகிறா. ஆஹா, வருகிறா, வருகிறா, வருகிறா. பறந்துச்சா மாடு, போயிச்சா மாடு, வெளியே போயிடுச்சு. ஆஹா, 6.85 பாயிண்ட். 51. மீண்டும் மீண்டும் ஜான்சினா, ஜூனியர் ஜான்சினா.
நம்பர் 51 குட்டி ஜான்சினா, ஃபுல் ரைட்டு. ஆவலோட காத்துட்டு இருக்காங்க.
மாடு விடு. மாடு. Right side, full right, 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 right side, right.
Right, centre, centre, centre sir, centre sir. ஓடிய வேகம் 6.88.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் ஜான்சினா. அண்ணா, டி ஷர்ட் போட்டவர.
7.18.
அடுத்த டோக்கன் நம்பர் எடுத்துக்கோ.
ஓடிய வேகம் 7.90.
ஓடுற மாட்டை.
ஓடிய வேகம் 9.43.
ரைட்டு. நம்பர் 14, ஆறு படையப்பா, அண்ணாமலை ஆறு படையப்பா. Full right. Number 14, Annamalai.
ஆறு மரியப்பா, குடும்பத்தை மரியப்பா, எப்பப்பா நீ உங்க கருத்துல சென்ட்ரா வந்துருவா, சென்ட்ரா வந்து, சென்ட்ரா வந்து. மரியப்பா ஓடிய வேகம் 7.08. 7.40.
ராஜமுனி! 44 ராஜமுனி! சரித்திர நாயகன்! 44, எட்டியார்! Right side!
Right, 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 right,
வாழ்த்துக்கள் நண்பா, வாழ்த்துக்கள் நண்பா.
ஏழாம் நம்பர் காலை ஓடிக்கொண்டுள்ளது. ஓடிய வேகம் 7.93.
அண்ணாபள்ளி பகவதி.
ஓடிய வேகம் 6.83.
அடுத்த டோக்கன் நம்பர் எடுத்துட்டோம்.
மாடு மாடு விடாத, மாடு விடாத.
63 போராட்டியார்.
விடுமாட்ட விடுமாட்ட, மாடு உள்ள, மாடு உள்ள.
Right right, full right, full right.
6.39. ஓடிய வேகம் 7.44.
அடுத்த டோக்கன் நம்பர் எடுத்துட்டோம். அடுத்த நம்பர், அடுத்த நம்பர். வழி காமிக்கிறீங்களா? வழி காமிக்கிறீங்களா?
அண்ணா, ஏமாந்த மாடு பயந்து ஓடுற மாடு
டோக்கன் நம்பர் அட்டைங்க எடுத்துட்டோம்.
ஓடிய வேகம் 7.61.
அடுத்த டோக்கன் நம்பர் எடுத்துட்டோம். அடுத்த டோக்கன் நம்பர் எடுத்துட்டோம்.
நம்பர் 48 பட்டத்து ராணி 6.71. 6. சூப்பர் ஒன்பது ரெண்டு புள்ளி
மாடு அடுத்த மாடு ரெடியா வச்சுக்கணும். வாடி வாசல்ல ஒரு மாடு
7.03.
அடுத்த மாடு விடுப்பா.
7.03.
போலாம் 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 போலாம். ஒரு நிமிஷம் சார், காவல்துறை அறிவிப்பு. நீங்க உட்காந்துக்கிறீங்க அந்த ஸ்டேஜ்.
7.45. அடுத்த நிமிஷத்துல மாடு ஓடிய வேகம் 7.35. ஓடிய வேகம் 7.20.
Right side, right side, right side. ஆஹா, சூப்பரா போகுதுயா மாடு, சூப்பரா போகுது.
அருமையான வேகம் 6.82.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். சூப்பர் ஓட்டம்.
6.84.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
புது ரைட்டு உருமாட்ட. நம்பர் 69 போன. நம்பர் 69 பரதராமி ஓம் சக்தி.
Full right side, full right side. 6.53 point.
நம்பர் காலை ஓடிக்கொண்டுள்ளது. ஓடிய வேகம் 7.31.
அடுத்த அட்டை.
சமியபது ஓடிய வேகம் 7.90.
அண்ணா, அட்டை
7.14.
அடுத்த அட்டை. Right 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 right. 7.15 point. உஷாரா இருங்க. ஃபுல் லெஃப்ட் 8.71 பாயிண்ட்.
பின்னாடி சென்டர் சென்டர் ரூபா. நம்பர் 81 ஓடிய வேகம் 7.79.
அடுத்த number.
Right side, right side, right left left right போகுப்பா. Left side sir.
பரவாயில்ல, கேன்சல் தான் போனா. ஏன்னா அப்படி விடுறீங்க மாட்டை?
Left left
நான் கணக்கு எடுக்கலண்ணா. நீ மாடு மேல மாடு விட்டா எப்படி நான் கணக்கு எடுப்பாங்க? நான் கொஞ்சம் ஓரமா. Right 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 right. 6.35 point. 6.35 point. வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
சரி, திருப்பி போடு. புள்ள திருப்பி நல்லா அவுத்து. என் பக்கத்துல கூடாது.
இல்ல, அட்டை இல்லாத மாடுப்பா.
காத்து காத்து வலி.
நான் அடுத்த நம்பர் கொண்டு வாங்க. புள்ளி 18. அடுத்த நம்பர் நம்பர் கொண்டு வாண்ணா. அண்ணா அடுத்த நம்பர். அண்ணா அடுத்த நம்பர் எடுத்துட்டு வாங்க.
left left side sir.
7.10 point. அடுத்த
7.29.
அடுத்த நம்பர் கொண்டு வா நண்பா. அடுத்த நம்பர் அங்க கூட. Right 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 right. 7.13 point. அடுத்த நம்பர் கொண்டு வா. Right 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 full right side right வருது. கோயிலாண்ட உஷார், கோபுர உஷாருங்க. 7.34 பாயிண்ட். அடுத்த நம்பர் கொண்டு வா. 7.9 பாயிண்ட்.
ஒரு நிமிஷம் சார், ஒரே நிமிஷம்.
0 ஓடிய வேகம் 7.47.
அடுத்த நம்பர் கொண்டு வா. Full right right side right side right side right side right side full right full right full right right side right side right side right side right side right side. 6.56 point. வாழ்த்துக்கள் பெத்தப்பண்ணா. அது ஓடிய வேகம் 6.83 பாயிண்ட். அவரை தூக்கு.
தூக்குப்பா.
வாங்க, கேன்சல் தானா போனா. மாடு கேன்சல் தான் போங்க.
சொல்றோம்.
மாடு கேன்சல் தான் போங்க.
ஒரு ஆள் தூக்கு.
மாடு கேன்சல் தான் போங்க. 50.
Right, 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 right. அது ஓடிய வேகம் 7.07 பாயிண்ட். அட்டை 166 மேல குப்பம் பிரியா. Full right, full right. அது ஓடிய வேகம் 6.87 பாயிண்ட். அடுத்த நம்பரை கொண்டு வா.